நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆன்லைனில் இல்லை E-Sevai மையங்களில் போயிட்டு ஒரு ஆன்லைனில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறேன், ஒரு வருமான சான்றிதழோ இல்லை ஜாதி சான்றிதழோ இல்லை வாரிசு சான்றிதழோ எந்த சான்றிதழ் அப்ளை பண்ணுறனாலும் என்ன ப்ராசஸ், அப்ளை பண்ணால் எத்தனை நாளில் வரும் அப்படின்றது சில பேருக்கு தெரியறதில்ல. ஸோ லாஸ்ட் டைமில் ஒரு 2 நாள் இருக்கும்போது 3 நாள் இருக்கும்போது ஸ்கூலில் கேட்குறாங்க, காலேஜில் கேட்குறாங்க, எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க. ஸோ அதை தவிர்த்துக்குங்க. ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிங்கன்னா மினிமம் 10லேருந்து 15 நாள்ன்றது கண்டிப்பாக ஆகும். ஆன்லைன்லேயோ இல்லை உங்களோட நியர் E-Sevai மையங்கள்லேயோ நீங்கள் போய் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ண சர்டிஃபிகேட் முதல்ல உங்களுக்கு விஓ கிட்ட தான் போகும், சரிங்களா? Village administrative officer. So அவர் அப்ரூவ் பண்ணி வெரிஃபை பண்ணி ஆர்ஐ கிட்ட கொடுப்பாரு. ஸோ ஆர்ஐ வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். ஸோ அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. விஓட ரிப்போர்ட்டு ப்ளஸ் அவங்க வெரிஃபை பண்ண ரிப்போர்ட்டு எல்லாம் வெரிஃபை பண்ணி ஃபைனலாக தாசில்தார் கிட்ட கொடுப்பாங்க. ஸோ தாசில்தார் வந்து பார்த்திங்கன்னா விஓட ரிப்போர்ட்டும் ஆர்ஐயோட ரிப்போர்ட்டையும் வெரிஃபை பண்ணி செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக தான் அப்ரூவ் பண்ணுவார். ஸோ இதுக்கு கண்டிப்பாக 10லேருந்து 15 நாள்ன்றது டைம் எடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் எமர்ஜென்சிக்கு ஏற்ற மாதிரி ப்ரீவியஸாகவே நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட்ன்றதை அப்ளை பண்ண பாருங்கள், சரிங்களா? ஸோ 10-15 நாளில் கண்டிப்பாக வந்துருமா அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். இன்கேஸ் நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்டில் எதனா நேம் மிஸ் மேட்ச் ஆகுதோ இல்லை டாக்குமெண்ட் எதனா மிஸ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாரி அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் மேஜராக இப்போ மிஸ்ஸிங் ஆகுது டீட்டெயில்ஸ்னால் தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இல்லை டாக்குமெண்ட்ஸ் எதனா மிஸ் ஆகிருக்கு, டீட்டெயில்ஸ் எதனா நீடடாக இருந்ததுன்னா அது ரிட்டர்னில் கொடுப்பாங்க. ஸோ ரிட்டர்னில் அப்படின்னா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ரிட்டர்ன் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை வெரிஃபை பண்ணி சர்டிஃபிகேட் அப்ரூவ் பண்ணுவாங்க. பட் ரிட்டர்ன் ஆனிச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா எந்த E-Sevai மையமில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்களோ அந்த E-Sevai மையமில் தான் போயிட்டு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். ஸோ நான் வந்து வேறு ஒரு இடத்துல அப்ளை பண்ணியிருந்தேன், இப்போ எனக்கு அங்கே போகிறதுக்கு லாங்காக இருக்குது, எனக்கு நியராக ஒரு E-Sevai மையம் இருக்குது, நான் அங்கே ரிட்டன் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ நீங்கள் எந்த E-Sevai மையமில் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணீங்களோ அந்த E-Sevai மையமில் தான் ரிட்டன் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி தான் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஒரு சர்டிஃபிகேட் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ராசஸ். ஸோ ரிட்டன் டாக்குமெண்ட் அவங்க வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதே E-Sevai மையம் போகணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும் அப்ளிகேஷன் நம்பர்னு சொல்லிட்டு, அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்களே அப்ளை பண்ணதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்க E-Sevai மையங்களையோ இல்லை வந்து நெட் சென்டர்லையோ போய் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பட் ஆனால் ரிட்டர்ன் ஆனால் மட்டும் நீங்கள் அதே E-Sevai மையம் மட்டும் தான் தேடி போகிற மாதிரி இருக்கும். அப்ரூவ் ஆகிடுச்சுன்னா நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஒரு சர்டிஃபிகேட்கான ப்ராசஸ் இதுதான். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.